Vallalar சுவாமிகள் அருளிச் செய்த வடிவுடையம்மன் மாணிக்க மாலை பாடல் எண் 26 முதல் 30 வரை. நீயே எனது பிழை குறிப்பாயெனில் நின் அடிமை பேயேன் செய்யும் வண்ணம் எவ்வண்ணமோ என்னைப் பெற்றளிக்கும் தாயே கருணை தடங்கடலே ஒற்றிச்சார் குமுதவாயேர் சௌந்தரமான வடிவுடை மாணிக்கமே. முப்போதும் அன்பர்கள் வாழ்த்தொற்றியூர் எம் முதல்வர் முகிழ் ஒப்போதருமுலைப் பெண்ணமுதே என்று வந்து நினை எப்போதும் சிந்தித்து இடர் நீங்கி வாழ எனக்கருள்வாய் மைப்போதனைய கண்மானே வடிவுடை மாணிக்கமே. மீதலத்தோர்களுள் யார் வணங்காதவர் மேவு நடு பூதலத்தோர்களுள் யார் புகழாதவர் போற்றி நிதம் பாதலத்தோர்களுள் யார் பணியாதவர் பற்றி நின்றாள் மாதலத்தோங்கொற்றி வாழ்வே வடிவுடை மாணிக்கமே. சேய் குற்றம் தாய் பொறுத்தேடா வருகென செப்புவள் இன்னாய் குற்றம் நீ பொறுத்தாளுதல் வேண்டும் நவில் மதியின் தேய் குற்றமாற்றும் திருவொற்றிநாதர் தம் தேவி அன்பர்வாய் குற்றம் நீக்கும் மயிலே வடிவுடை மாணிக்கமே. செங்கமலாசனன் தேவி பொன்னாணும் திருமுதலோர் சங்கமதாமிடற்றோங்கு பொன்னாணும் தலை குனிந்து துங்கமுறாதுளம் நாண திருவொற்றித் தோன்றல் புனை மங்கள நாணுடையாளே வடிவுடை மாணிக்கமே.